modi அடித்த அடி 4000 கோடி போச்சா? பாகிஸ்தான் தலையில் இடியை இறக்கிய செய்தி. இந்தியானா சும்மாவா? india மேற்கொண்டுள்ள வர்த்தக தடை மற்றும் வர்த்தக ரீதியான தாக்குதல்களால் பாகிஸ்தானின் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு விரைவில் india ராணுவ ரீதியாக பதிலடி தரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக நிர்வாக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக india அட்டாக் செய்து வருகிறது. அதாவது பாகிஸ்தான் அரசியலில் மறைமுகமாக ஆட்டத்தை ஏற்படுத்துவது, அங்கே அரசியல் நிலையற்ற தன்மையை உளவாளிகள் மூலம் ஏற்படுத்துவது, ஏன் அரசையே கூட கவிழ்ப்பது, பல நடவடிக்கைகளை india விரைவில் மேற்கொள்ளலாம். இது இந்தியாவிற்கு கைவந்த கலை. இதனால் india விரைவில் அது போன்ற தாக்குதல்களையும் கூட தொடங்கும். அதில் முதல் கட்டமாக பாகிஸ்தானின் கழுத்தை நெரிக்கும் விதமாக பாகிஸ்தானுடன் முற்றிலுமாக வர்த்தக நடவடிக்கைகளை india நிறுத்தியுள்ளது. அதாவது பாகிஸ்தானுடன் india கொண்டிருந்த அனைத்து விதமான வர்த்தக உறவும் துண்டிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடன் வர்த்தக நிறுத்தம் என்றால் மொத்தமாக ஏற்றுமதி நிறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இறக்குமதி நிறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுக்கு இரண்டு வகையில் india ஏற்றுமதி செய்தது. ஒன்று நேரடி ஏற்றுமதி, ஒன்று துபாய் போன்ற மத்திய கிழக்கு நாடுகள் வழியாக ஏற்றுமதி. அதேபோல் இறக்குமதியும் இந்த இரண்டு வழிகளிலும் நடத்தப்பட்டது. இது இரண்டும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த தடைகள் காரணமாக இரண்டு தரப்பிற்கும் இடையே 100% வர்த்தகம் நிறுத்தப்பட்டுள்ளது. முக்கியமாக உரத்துறை, மருத்துவத்துறை, ஆடைகள் துறை, ஸ்டீல் துறை, பர்னிச்சர் துறை மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த துறைகள் இந்திய பொருட்கள் இல்லாமல் தள்ளாட தொடங்கியுள்ளன. முக்கியமாக மருத்துவத்துறை கடுமையாக தள்ளாடி வருகிறது. பாகிஸ்தானில் இருந்து $500 மில்லியன் மதிப்புள்ள உலர் பழங்கள் மற்றும் ரசாயனங்கள் உள்ளிட்ட பொருட்கள் இடைத்தரகர் நாடுகள் வழியாக இந்தியாவிற்குள் நுழைவதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவிற்கு நேரடியாக அனுப்பப்பட்ட $500 மில்லியன் மதிப்புள்ள பொருட்கள் தடை செய்யப்பட்டன. இவற்றில் கணிசமான பகுதி இப்போது மாற்று நாடுகள் வழியாக திருப்பி விடப்படுகிறது. கணிசமான அளவு பொருட்கள் மூன்றாம் நாடுகள் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகின்றன. குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இலங்கை வழியாக கொண்டு வரப்பட்டன. இவையும் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் கடந்த சில வாரங்களில் மட்டும் பாகிஸ்தானுக்கு 4000 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பழங்கள், உலர் பேரிச்சம்பழம், தோல் மற்றும் ஜவுளி உள்ளிட்ட பாகிஸ்தானிய பொருட்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் மறு பேக்கேஜிங் செய்யப்பட்டு india வருகிறது. அதே நேரத்தில் ரசாயனங்கள் மற்றும் சில சிறப்பு பொருட்கள் சிங்கப்பூர் வழியாக india வருகின்றன. பாகிஸ்தானில் இருந்து இந்தோனேஷியா வழியாக சிமெண்ட், சோடா, சாம்பல் மற்றும் ஜவுளி போன்றவை வருகின்றன. கூடுதலாக உலர் பழங்கள், உப்பு மற்றும் தோல் பொருட்கள் இலங்கை வழியாக பதப்படுத்தப்பட்டு விநியோகிக்கப்படுகின்றன. இவையெல்லாம் தடை செய்யப்பட்டதால் பாகிஸ்தானின் விவசாயிகள், நெசவாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானுடன் வர்த்தகத்தை மொத்தமாக india கைவிட்டுள்ள நிலையில் பாகிஸ்தானில் பல துறைகள் கடுமையாக விளைவுகளை, சரிவுகளை சந்திக்க தொடங்கியுள்ளன. முக்கியமாக அங்கே மருந்துகள் கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளதால் மருத்துவ அவசர நிலை பிறப்பிக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இதனால் கடும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பாகிஸ்தானின் மருந்து ஒழுங்குமுறை ஆணையம் அங்கே கடும் பரபரப்பில் உள்ளது.
பாகிஸ்தானின் மருந்து விற்பனையில் 40% வரை இந்தியாவிலிருந்து நேரடியாகவும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டு வேறு நாடுகள் வழியாகவும் பாகிஸ்தானுக்கு செல்கிறது. இப்போது பாகிஸ்தானுடன் வர்த்தகத்தை மொத்தமாக india கைவிட்டுள்ள நிலையில் பாகிஸ்தானின் மருத்துவத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது பாகிஸ்தான் அதன் மருந்து மூலப்பொருட்களில் 30% முதல் 40% வரை இந்தியாவை நம்பியுள்ளது. இதில் செயலில் உள்ள மருந்து பொருட்கள் மற்றும் பல்வேறு மேம்பட்ட சிகிச்சை பொருட்கள் அடங்கும். இதெல்லாம் பாகிஸ்தானுக்கு கிடைக்காத சூழல் ஏற்பட்டுள்ளது. பாகிஸ்தான் அதன் மருந்து மூலப்பொருட்களில் 30% முதல் 40% இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கிறது. மிக முக்கியமாக புற்றுநோய் எதிர்ப்பு சிகிச்சைகள், உயிரியல் தயாரிப்புகள், தடுப்பூசிகள் மற்றும் செரா, குறிப்பாக ரேபிஸ் எதிர்ப்பு தடுப்பூசி மற்றும் பாம்பு விஷத்தை இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்கிறது. கிட்டத்தட்ட பாகிஸ்தானின் மருத்துவத்துறையின் பியூஸை பிடுங்கி உள்ளது india. மருந்துகள் கிடைக்காத சூழலில் மருத்துவ அவசர நிலை பிறப்பிக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது பாகிஸ்தானில்.